10 ரூபாயோ பலாயிரமோ டிஜிட்டல் பேமெண்ட் டெக்னாலஜி மூலம் பேமெண்ட் உடனே கிரெடிட் ஆயிடுது. இந்த பேமெண்ட் டெக்னாலஜியை பார்த்து உலகமே வியக்குது. இந்த மாதிரி புதுமைகள் நம்ம நாட்டுல அடிக்கடி நடக்கும். இதுதான் மோடியின் கேரண்டி. நாட்டையே டிஜிட்டல் மயமாக்கிட்டாரு. அதனால என் மனசுல ஸ்கேன் பண்ணிட்டேன். என்னுடைய ஓட்டு மோடிக்கே. மீண்டும் வேண்டும் மோடி அரசு. இதுவே என்னுடைய கேரண்டி.
தாமரைக்கு வாக்களியுங்கள். பாஜகவை வெற்றி பெறச் செய்யுங்கள்.
அவர் செங்கலை மட்டும்தாங்க தூக்கிட்டு தெரிய முடியும், ப்ராப்பர்ட்டி காமெடி மட்டும் தான் பண்ண முடியும். இன்னைக்கு மதுரையில் வர எய்ம்ஸ் வந்து சாதாரண எய்ம்ஸ் கிடையாது. டெல்லியில இருக்கு பார்த்தீங்களா எய்ம்ஸ், அதுல கூட 600 படுக்கை தான் இருக்கு. மதுரையில் வர போற எய்ம்ஸுக்கு வந்து 1100 படுக்கை. ஓகேங்களா? அங்கே மெடிக்கல் காலேஜ்லாம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. சும்மா தெரியாத கூமுட்டைகள்ட்ட வேணா என்ன வேணாலும் பேசலாம். அது உதயநிதிக்கெல்லாம் கண்டனே கிடையாதுங்க. என்ன பேசணும் என்னன்றாங்க. ஒரு சின்ன ஸ்கூல்ல எல்லாம் அந்த பட்ட பேர் வச்சு விளையாடுவோம் தெரியுமா, சின்ன பசங்களை வந்து அப்படி இப்படின்னு சொல்லிட்டு மொட்டை அடிச்சிருக்க, ரெட்டை எறும்பு கிடச்சிச்சா அப்படின்னு சொல்லிட்டு, அது மாதிரி தாங்க உதயநிதிக்கு. உதயநிதி ஒரு ஆக்கப்பூர்வமா ஏதாவது அரசியல் பண்ணிட்டாரு நீங்க சொல்லுங்க. 29 பைசா மோடி, இல்லைன்னா வந்து செங்கற்களை தூக்குறது, இல்லைன்னா முட்டையை தூக்குறது, கேவலமா இல்லை? ஒரு நாகரிகமா அரசியல் பண்ணணும்னு தெரியல. இதே நாங்க கேவலமா அரசியல் பண்ணலாமா? அண்ணாமலை சொன்ன மாதிரி நாங்க கஞ்சா நீதி, அயலக அணியை விட்டு கஞ்சா கடத்தி கொக்கைன் கடத்தி வெளிநாடுகளுக்கு கடத்துற அப்படின்னு சொல்லி கேவலமா உங்களை பேசலாமா? அதெல்லாம் எல்லா மக்களுக்கும் தெரியும். 1 லட்ச ரூபா மாசம் கொடுக்க போறேன், 1 லட்ச ரூபா மாசம், வருஷத்துக்கு 1 லட்ச ரூபா கொடுக்க போறேன். 1 லட்ச ரூபா கொடுத்துட்டு மக்கள்லாம் வீட்டில் படுத்து தூங்கட்டுமா? யாரும் வேலைக்கு போக வேணாமா? எந்த மாதிரியான தேர்தலில் இருக்கீங்க? ஆக்கப்பூர்வமா என் நாட மோடி சொல்றாரு, 5வது பொருளாதாரமா இருக்கு இன்னைக்கு இந்தியா, 3வது பொருளாதாரமா நான் மாத்துவேன். இது ஒரு நாட்டோட வளர்ச்சியா? மக்களுக்கெல்லாம் வருஷத்துக்கு வந்து 1 லட்ச ரூபா கொடுப்பேங்கிற தேர்தல் இருக்கு. கேவலமா இல்லை இதெல்லாம்? இன்னமும் மக்களை ஏமாத்துறதுக்கு வந்து மகளிர் உரிமை தொகை 1000 ரூபா கொடுத்து, நீ கொடுத்த 1000 ரூபாயில ஃபேர் அண்ட் லவ்லி போட்டுக்கிட்டு பியூட்டி பார்லர் போயிட்டு வந்து மேக்கப் பண்ணிட்டு வந்து நிக்கிறேன்னு சொல்லி கிண்டல் வேற பண்றதுல எவ்வளவு கேவலமான அரசியல் பண்ற நீ. அதான் ஒரு கோமாளித்தனமா ஒரு முதலமைச்சர் ஒன்று கொடுத்தாரு ஒரு தேர்தல் அறிக்கை, நாங்க வந்து கோயம்புத்தூர்ல வந்து இன்டர்நேஷனல் ஸ்டேடியம் கட்ட போறோம் அப்படின்னு. ஏடா கோமுட்டை கோமுல இத்தனை வருஷமா கோயம்புத்தூர்ல ஒரு மெட்ரோ ட்ரெயின் கட்டுறதுக்கு முடியல. 8000 கோடி மெட்ரோ ட்ரெயின், ஒவ்வொரு பட்ஜெட்லயும் மெட்ரோ ட்ரெயின் கோயம்புத்தூர்ல கட்டித்தரோம் கட்டித்தரோம்னு சொல்றீங்க. மெட்ரோ ட்ரெயின் கட்டி முடிக்கல, எது முக்கியமோ அதை கட்டுறது இல்ல, இன்டர்நேஷனல் ஸ்டேடியம் கட்டி கொடுக்க போறாராம் அவரு.
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தரம் புதியது நிகழ்ச்சியில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் தமிழக பாஜக இளைஞர் அணியின் மாநில செயலாளர் திரு வடிவேலு அவர்கள். வணக்கம்.
வணக்கம் பிரதர்.
எலெக்ஷன் பிரச்சாரமெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
பயங்கரமா போயிட்டு இருக்கு.
போகிற இடமெல்லாம் வேற மோடி கேரண்டி மோடி கேரண்டின்னு வேற சொல்லி பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கீங்க. கடந்த காலத்தில் மோடி கொடுத்த கேரண்டியே வந்து இன்னும் பெரும்பாலான வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படலை அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள்லாம் ஒரு பக்கம் பிரச்சாரத்தை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. வரப்போகிற எலெக்ஷனில் அவர் கொடுக்குற கேரண்டியை நாங்கள் எப்படி நம்புறதுன்னு வேற கேட்குறாங்க.
அதாவது எதிர்கட்சிகள் விமர்சனம் வைக்க தான் போறாங்க. ஆனா மோடி இந்த 10 வருஷத்துல என்ன பண்ணாருன்னு சொல்றதுதான் இன்னைக்கு இன்டர்வியூ பூரா நான் சொல்லிக்கிட்டே இருக்க முடியும். சும்மா கொஞ்சம் நெஞ்ச சாதனை கிடையாது. 2014க்கு முன்னாடி 70 வருஷம் இந்த பாரதத்தை ஆண்டது யாரு? காங்கிரஸ் ஆண்டிருக்காங்க. ஆனா இந்தியாவுக்கு அந்த 70 வருஷத்துல கிடைச்ச பேர் என்ன தெரியுமா? பிச்சைக்கார நாடு, ஏழ்மை நாடுன்னு. வெளிநாட்டுக்காரன்லாம் இந்தியாக்காரன் எப்படி தெரியுமா பார்ப்பான்? அப்படியே மூஞ்சி நிமிந்து கூட பார்க்க மாட்டான். இந்தியாவா அப்படி போ அப்படிங்கிற நிலைமையில பார்த்துட்டு இருந்தான் 2014க்கு முன்னாடி வரைக்கும். 2014க்கு அப்புறம் மோடி வந்ததுக்கு அப்புறம் இந்தியான்னு சொல்றதுக்கே நமக்கு ப்ரௌடு. நான் ஒரு இந்தியாவிலேருந்து வரேன்டான்னு சொல்றதுக்கே பெருமை மாதிரி பண்ணிட்டாரு. இன்னைக்கு அது மட்டும் இல்லை, நான் வாயில சும்மா இதுன்றதுக்காக சொல்லலை, இன்னைக்கு அவர் செஞ்ச செயல் திட்டங்களை மட்டும் நான் சொல்றேங்க இருங்க. 2014க்கு முன்னாடி நம்ம கிட்ட வெறும் 75 ஏர்போர்ட் தான் இருந்துச்சு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா 2024 அந்த 10 வருஷத்துல பாத்தீங்க அப்படின்னா 150 ஏர்போர்ட் நம்ம கட்டி வச்சிருக்கோம். 150 இடத்துல ஏர்போர்ட் கட்டியிருக்கோம். வந்தே பாரத் ட்ரெயின் இந்தியாவில 2014க்கு முன்னாடி அப்படி ஒரு ட்ரெயினே கிடையாது. இன்னைக்கு 41 வந்தே பாரத் ட்ரெயின் ஓடிட்டு இருக்கு. இன்னைக்கு நீங்க ஒரு ஒன்றும் இல்லை, சென்னையில காலைல டிஃபன் சாப்பிட்டுட்டு வந்தே பாரத்ல ஏறினீங்கன்னா திருச்சியில 3.5 மணி நேரம் ஒரு படத்தை போட்டுட்டு நீங்க படம் முடிகிறதுக்குள்ளே நீங்க திருச்சியில இருப்பீங்க. பெங்களூர்ல காலைல டிஃபன் சாப்பிட்டு பெங்களூர்ல ட்ரெயின் ஏறினீங்கன்னா சென்னையில மதியம் லஞ்சுக்கு சென்னைக்கு வந்து சேர்ந்துருவீங்க. அந்த அளவுக்கு வந்தே பாரத் திட்டம் 41 ட்ரெயின் ஓடிக்கிட்டு இருக்கு. மெட்ரோ ட்ரெயின் 2014க்கு முன்னாடி வெறும் 5 ஸ்டேட்ல தான் இருந்துச்சு. இன்னைக்கு 10 வருஷத்துல 20 ஸ்டேட்ல மெட்ரோ ட்ரெயின் ஓடிக்கிட்டு இருக்கு. 2014க்கு முன்னாடி 20,000 கிலோமீட்டருக்கு தான் அவங்களால வந்து எலக்ட்ரிசிட்டியில வந்து மின்மயமாக்கப்பட்ட ரயில் பாதை வச்சிருந்தாங்க. இன்னைக்கு 10 வருஷத்துல நாடு முழுக்க எல்லா இடத்துலயும் மின்மயமாக்கப்பட்ட ரயில் பாதை, ஒரு இடம் இல்லாம எல்லா இடத்துலயும் மின்மயமாக்கப்பட்ட ரயில் பாதை, எல்லா இடத்துலயும் எலக்ட்ரிக் ட்ரெயின்ல தான் ஓடிக்கிட்டு இருக்கு. புரியுதா உங்களுக்கு? அதுக்கு முன்னாடி பாத்துக்கோங்க, 2014க்கு முன்னாடி ரோடு நேஷனல் ஹைவே வெறும் 96,000 கிலோமீட்டருக்கு தான் போட்டிருந்தாங்க. இன்னைக்கு 1,50,000 கிலோமீட்டருக்கு நேஷனல் ஹைவே போட்டிருக்காரு. அவ்வளவு வேகமா வேலை நடந்துகிட்டு இருக்கு. மெடிக்கல் காலேஜ் எடுத்து பாருங்க, 384 மெடிக்கல் காலேஜ் 2014, 70 வருஷத்துல வெறும் 384 மெடிக்கல் காலேஜ். இன்னைக்கு 1100க்கு மேல மெடிக்கல் காலேஜ் நம்ம கட்டி வச்சிருக்கோம். 700க்கு மேல மெடிக்கல் காலேஜ், 1100க்கு மேல வந்து யூனிவர்சிட்டிஸ் அப்ரூவல் கொடுத்துருக்கோம். வெறும் 7 ஸ்டேட்ல மட்டும்தான் எய்ம்ஸ் இருந்துச்சு. இன்னைக்கு 22 இடத்துல எய்ம்ஸ் ஹாஸ்பிட்டல் கட்டி வச்சிருக்கோம்.
இல்ல, அத்தனை எய்ம்ஸ் கட்டியிருக்கேன்னு சொல்றீங்க, ஒரு எய்ம்ஸ் கட்டி முடிக்கிறதுல
தமிழ்நாட்டுல வர்ற எய்ம்ஸ் நான் தெளிவா சொல்லிருக்கேன். தமிழ்நாட்டுல வர்ற எய்ம்ஸ் கிட்டத்தட்ட பாத்தீங்க அப்படின்னா இந்தியாவில இது வரைக்கும் வராத எய்ம்ஸோட டெல்லியில கூட 600 படுக்கை தான் இருக்கு. சென்னையில வர போற மெடிக்கல் மதுரை
நீங்க நல்லா பார்த்திருப்பீங்க, 2021 சட்டமன்ற தேர்தலில் இதே உதயநிதி அவர்கள் செங்கலை தூக்கிட்டு ஊர் ஊரா சுத்தினாரு.
எங்க அவர் செங்கலை மட்டும் தாங்க தூக்கிட்டு தெரிய முடியும், ப்ராப்பர்ட்டி காமெடி மட்டும் தான் பண்ண முடியும். இன்னைக்கு மதுரையில வர எய்ம்ஸ் வந்து சாதாரண எய்ம்ஸ் கிடையாது. டெல்லியில இருக்கு பாத்தீங்களா எய்ம்ஸ், அதுல கூட 600 படுக்கை தான் இருக்கு. மதுரையில வர போற எய்ம்ஸுக்கு வந்து 1100 படுக்கை. ஓகேங்களா? அங்க மெடிக்கல் காலேஜ்லாம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. சும்மா தெரியாத கூமுட்டைகள்ட்ட வேணா என்ன வேணாலும் பேசலாம். உங்க படிச்ச எல்லாருக்கும் தெரியும், அங்க எய்ம்ஸ் ஆரம்பிச்சு ஸ்டூடெண்ட் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு தேர்ட் இயர் போய்கிட்டு இருக்காங்க பசங்க. ஹாஸ்பிட்டல் மட்டும் தான் ஃபெசிலிட்டி, அதுவும் வேலை நடந்துகிட்டு இருக்கு. 1100 படுக்கைகளோட இந்தியாவிலே மிகப்பெரிய எய்ம்ஸ் ஹாஸ்பிட்டல் மதுரையில் வரப்போகுது. ஓகேங்களா? நீங்க என்னங்க, நீங்க நான் பேசிடுவோமாங்க, நீங்க நான் பேசிடுவோங்க, என்ன வேணாலும் பேசலாங்க. ஒரு பிரதமர் அவரோட அம்மா இறந்துட்டாங்க, இறந்து 2 மணி நேரத்துல திரும்ப ஆபீஸ்ல வந்து உட்காந்து டியூட்டி, மக்கள் தேசத்தோட வேலை தான் முக்கியம்னு சொல்லிட்டு நாட்டோட வேலை நீங்க உட்காருவீங்களா? நான் வருவேனா? வந்து உட்காந்து சும்மா பேசுறதுக்காக இல்ல. இன்னைக்கு திமுக அவன் கட்சிக்காரன் எவனோ ஒருத்தன் வட்ட செயலாளர் செத்தா கூட 2-3 நாள் லீவ் விட்டுட்டு அவன் சுத்திட்டு இருப்பான். சிஎம் கூட வேலைக்கு போக மாட்டாப்ல. இன்னைக்கு அவங்க பெத்த தாய் இறந்திருக்காரு, நாட்டோட பிரதமர் 2 மணி நேரத்துல வந்து உட்காந்து நாட்டோட வேலையை செஞ்சுட்டு இருக்காரு. இதுக்கு மேல ஒரு நாட்டோட பிரதமர் என்னங்க வேணுங்க? திமுக ஆட்சியில் என்னங்க பண்ணாங்க? 2G ஊழல், நேஷனல் ஹெரால்டு ஊழல், காத்துல ஊழல், கடன் கொடுக்கறதுல ஊழல், ஊழல் ஊழல் பண்ணி 2014க்கு முன்னாடி பிச்சைக்காரன் நாடுங்க. இன்னைக்கு என்ன ஒரு ஊழல் குற்றச்சாட்டு சொல்லுங்க, ஒரு ஊழல் குற்றச்சாட்டு சொல்லுங்க. எந்த ஊழலும் கிடையாது. முத்ரா திட்டம், வங்கிகளுக்கு வந்து மானியத்துல லோனு, வீடு இல்லாதவனுக்கு வீடு கட்டி கொடுத்துருக்காரு. என்னங்க விவசாயிகளுக்கு சும்மா ஃப்ரீயா கொடுக்கல, விவசாயிகளுக்கு 2000 ரூபா 3 மாசத்துக்கு ஒரு தடவை 2000 ரூபா கொடுத்துட்டு இருக்காரு, வருஷத்துக்கு 6000 ரூபா கொடுத்துட்டு இருக்காரு. இதெல்லாம் விட என்னங்க சாதனை அவர் பண்ணல? வந்தே மெட்ரோ ட்ரெயின் சொல்றோம்ல, மெட்ரோ ட்ரெயின் இன்னைக்கு வந்தே பாரத் ட்ரெயின் இந்தியால ஓடுற 41 வந்தே பாரத் ட்ரெயின் சென்னை ஐசிஎஃப்ல தயாரிச்சதுங்க, என்னோட மாநிலத்துல தயாரிச்சது. எனக்கு எவ்வளவு பெருமை தெரியுமா? எங்க மாநிலத்துல 5 ட்ரெயின் ஓடுது, திருநெல்வேலிக்கு ஓடுது. திருநெல்வேலிக்கெல்லாம் ஒரு ட்ரெயின்ல நீங்க ஏறீங்கன்னா ஒரு நாள் போயிடும். இன்னைக்கு வேற 7 மணி நேரத்துல திருநெல்வேலியில கொண்டு இறக்குறாரு. வெறும் 850 ரூபா 900 ரூபா தான் டிக்கெட். ஏசில 2 படத்தை போட்டுட்டு ட்ரெயின்ல ஏறி உட்காந்தீங்கன்னா படம் முடியல, நீங்க திருநெல்வேலியில போய் இறங்குவீங்க. இந்த மாதிரி ஃபெசிலிட்டிங்க. நாடு எவ்வளவு பெரிய நிலைமைங்க. இன்னைக்கு இந்தியா உலகத்தின் மிக 5வது பெரிய பொருளாதாரம் இந்தியா. 2014க்கு முன்னாடி எதாவது 10வது இடத்துல இருந்துச்சு. 10 5 ஆக்குறது எவ்வளவு பெரிய கஷ்டம் தெரியுமா? அங்க அடுத்த தடவை ஜெயிச்சோன்னா 3வது பொருளாதாரம் வரும்னு சொல்லுவோம். வளர்ச்சியை நோக்கி பேசுறாரு மோடி. நீங்க இங்க வாரிசு அரசியல் பேசுறீங்க. நான் இங்க சொல்லவா எத்தனை வாரிசுகளோட பிள்ளைங்க தான் இன்னைக்கு எம்பி சீட்டு சொல்லவா? வீராசாமி புள்ள, இங்க கலாநிதி மாறனோட புள்ள, அங்கே தமிழ் தங்கம் தென்னரசோட புள்ள, KN நேரோட புள்ள, இவரு பொன்முடியோட புள்ள, வெறும் வாரிசை நிப்பாட்டி வச்சிருக்கீங்க.
நம்ம கூட்டணி கட்சிக்கு வாங்க. அப்படியே
என்ன கூட்டணி கட்சியில என்னங்க வாரிசு சொல்லுங்க? கூட்டணி கட்சியில என்ன வாரிசு சொல்லுங்க?
பாமக தலைவர் அன்புமணி அவர்கள் அவருடைய மனைவி நிக்க வச்சிருக்காங்க.
அன்புமணியோட மனைவி வந்து 25 வயசுல அரசியலுக்கு வரலங்க, 55 வயசுல பசுமை இயக்கம் நிறைய சேவைகளை பண்ணிட்டு நீங்க வந்திருக்காங்க. உதயநிதி அப்படி சேவை பண்ணிட்டு வந்தாரா? சினிமால நடிச்சுட்டு வந்தாரு. கூத்தாடி வந்து இங்க வந்து பண்றதுக்கும் வாரிசுனா என்ன? அவர் அன்புமணி நினைச்சுதான் அவங்க பிள்ளைகளை நிப்பாட்டிருக்கலாமே, ஒண்ணுமே தெரியாது. 55 வருஷம் வரைக்கும் சர்வீஸ், சோசியல் சர்வீஸ் பண்ணிட்டு வந்து அவங்க நிக்கிறாங்க. உங்களுக்கு நீங்க மோடியோட சாதனைகள்ல நீங்க பார்த்து பட்டியலிட்டீங்க அப்படின்னா நீங்க வந்து நீங்க சொல்லிக்கிட்டே போகலாம், நாளுக்கு நாள் நீங்க சொல்லிக்கிட்டே போகலாம். எந்த தலைவருங்க நீங்க சொல்லுங்க, எந்த தலைவர்? அவர் ஒரு குஜராத்திங்க, குஜராத்ல பிறந்தவர் அவரு. தமிழ்ல உள்ள திருக்குறள்ல இங்க இருக்க ஸ்டாலினால ஒரு 2 திருக்குறள் சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். போற இடம் பூரா உலகத்துல எங்க போற இடம்லாம் திருக்குறள் தாங்க சொல்றாரு அவரு. தாய்மொழி உலகத்தின் மிக பழமையான மொழி தமிழுங்கிறாரு. இதை விட பெருமை என்னங்க வேணும் நமக்கு? நமக்காக ஒரு எத்தனை எத்தனை முறை தமிழகத்துக்கு வந்துருக்காரு, எவ்வளவு திட்டங்களுங்க, எவ்வளவு என்ன குறை நமக்கு, என்ன குறை வச்சிருக்காங்க? 5 வந்தே பாரத் ட்ரெயின் கொடுத்துருக்காங்க, 7 11 மெடிக்கல் காலேஜ் கொடுத்துருக்காங்க, மின் தமிழ்நாட்டில் இருக்க எல்லா இடத்தையும் எலக்ட்ரிசிட்டியா மாத்திட்டாங்க. இதை விட எவ்வளோங்க வேணும்? இங்க அதிகமா முத்ரா லோன் வாங்கினவன் தமிழ்நாட்டுக்காரன் தான்.
ஆனால் இன்ன வரைக்கும் நம்ம திராவிட கட்சிகள் பார்த்தீங்கன்னாக்கா தமிழகத்தை வந்து பாஜக வந்து புறக்கணிக்குது அப்படின்ற ஒரு எலக்சாரமா வந்து அவங்க முன்னெடுக்கிறாங்கல்ல.
அதெல்லாம் அண்ணாமலைக்கு முன் அண்ணாமலைக்கு பின்னுங்க. அண்ணாமலைக்கு முன் நீங்க என்ன வேணாலும் சொல்லிக்கலாங்க. அண்ணாமலை வந்ததுக்கு அப்புறம் அதெல்லாம் ஆட்டம் கண்டு போச்சு. அதெல்லாம் ஒன்றும் இங்கே வேலை தவிடுபடி. அவர் புள்ளி வரமா டேட்டாவை தூக்கி மூஞ்சில அடிக்கிறாரு.
நீ என்னென்ன கச்சத்தீவை யாரா கொடுத்தது? திமுக காங்கிரஸ் ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு கச்சத்தீவை தூக்கி கொடுத்துருக்க. டேட்டாவை தூக்கி அடிக்கிறாரு. படிக்காதான் படிச்சவன் எல்லாம் பாக்குறான், ஆமா கரெக்ட், கச்சத்தீவை தூக்கி கொடுத்தது இவன் தான் சொல்லிட்டு.
அதையும் ஒரு நாட்டோட பிரதமர் வந்து ஆர்டிஐ மூலமா தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படிங்கிற.
ஆர்டிஐ மூலம் கச்சத்தீவை கொடுத்தது யார்? மோடி கொடுத்தாரா? ஏன் நீங்க மோடியை பாக்குறீங்க? கச்சத்தீவை கொடுத்தது இந்திரா காந்தி. அன்னைக்கு கூட்டணியில இருந்தது கருணாநிதி. நீங்க தூக்கி கொடுப்பீங்க, நீங்க ஈஸியா சொல்லுவீங்க கச்சத்தீவை தூக்கி கொடுத்தா மீட்டு கொடுத்தா. மீட்டு எடுக்கிறது எப்போதுமே ஒரு அழிக்கிறது ஈஸி, ஆக்குறது தான் கஷ்டம். புரியுதா உங்களுக்கு? நாங்க கண்டிப்பா கச்சத்தீவை மீட்டு கொடுக்க தான் போறோம். ஆனா அதை யாரு அழிச்சா என்னங்கிற டீட்டெயில் தெரியும்ல, அதை அண்ணாமலை எடுத்து கொடுக்குறாரு.
இந்த எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோல கொடுப்பீங்களா கட்சி?
கண்டிப்பா கண்டிப்பா நாங்க கச்சத்தீவை மீட்டு எடுப்போங்க. கண்டிப்பா அண்ணாமலைன்னு தெளிவா சொல்லிட்டாரு. இங்க யாரு முதல்ல குற்றம் செஞ்சாங்கிறத தெரியணும், குற்றவாளி தண்டிக்கப்படணும். கச்சத்தீவை கொடுத்தது யாருங்கிறது நீங்க மக்களுக்கு தெளிவா காட்டிட்டாரு. அதுக்கப்புறம் அதோட வேலை என்னங்கிறத எப்படி சரி பண்ணணுங்கிறது எங்களுக்கு ஓட்டு போட்டு நாங்க ஜெயிக்க போறோம். கண்டிப்பா நாங்க திரும்ப செய்வோம். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது.
உதயநிதி அவர்கள் அடுத்து வந்து போகிற இடமெல்லாம் வந்து ஒரு போர்டை ஒன்று தூக்கிட்டு போறாரு. 29 பைசா மோடி அப்படின்னு சொல்லிட்டு, நாங்கள் ₹1 வரி கட்டினா எங்களுக்கு 29 பைசா தான் திருப்பி வருது அப்படின்ற ஒரு பிரச்சாரத்தை வந்து அவர் இந்த எலெக்ஷன்ல வந்து அவர் முன்னெடுத்திருக்காரு.
அது உதயநிதிக்கெல்லாம் கண்டனே கிடையாதுங்க. என்ன பேசணும் என்னன்றாங்க. ஒரு சின்ன ஸ்கூல்ல எல்லாம் அந்த பட்ட பேர் வச்சு விளையாடுவோம் தெரியுமா, சின்ன பசங்களை வந்து அப்படி இப்படின்னு சொல்லிட்டு மொட்டை அடிச்சிருக்க, ரெட்டை எறும்பு கிடைச்சிச்சா அப்படின்னு சொல்லிட்டு, அது மாதிரி தாங்க உதயநிதிக்கு. உதயநிதி ஒரு ஆக்கப்பூர்வமா ஏதாவது அரசியல் பண்ணிட்டாருன்னு நீங்க சொல்லுங்க. 29 பைசா மோடி, இல்லைன்னா வந்து செங்கற்களை தூக்குறது, இல்லைன்னா முட்டையை தூக்குறது, கேவலமா இல்லை? ஒரு நாகரிகமா அரசியல் பண்ணணும்னு தெரியல. இதே நாங்க கேவலமா அரசியல் பண்ணலாமா? அண்ணாமலை சொன்ன மாதிரி நாங்க கஞ்சா நீதி, அயலக அணியை விட்டு கஞ்சா கடத்தி கொக்கைன் கடத்தி வெளிநாடுகளுக்கு கடத்துற அப்படின்னு சொல்லி கேவலமா உங்களை பேசலாமா? ஒரு நாகரிகம் இருக்கு அரசியல்ல, ஒரு பேசிக்கா நாகரிகம் இருக்கு. நாகரிகங்கிறது என்னன்னே தெரியாத கட்சி திமுக. அதுல வந்து வந்து உதயநிதிக்கு மட்டும் நாகரிகம் தெரிஞ்சிருமா? நாகரிகமா அரசியல் பண்ணுங்க. இன்னைக்கு என்னென்ன மோடி என்னென்ன திட்டங்கள் பண்ணிருக்காரு நான் அடுக்கடுக்கா சொல்லிட்டு வரேன். உன்னால ஒரு திட்டம் சொல்ல முடியுமா? நீ கொடுத்த 1000 ரூபாய் கூட ஓசியில கொடுத்த, ஓசியில பஸ்ல போறேன்னு கேவலப்படுத்தின நீ. நாங்க அந்த மாதிரி எதுவும் பண்ணல. நான் கொடுத்துருக்க எல்லா திட்டமும் மக்களுக்கு பயனடைஞ்சிருக்கு, மக்கள் பயனடைஞ்சிருக்கு. அதனாலதான் திரும்ப திரும்ப மோடி வராரு. 282 ஜெயிச்சோம், 303 ஜெயிச்சோம், இப்ப 400 ஜெயிக்கிறோம். நான் சொல்றேன், நீ தைரியமா சொல்லு, நான் இத்தனை ஜெயிச்சு நாங்க இத்தனை யார் பிரதமர்னு சொல்ற, யார் பிரதமர்னு சொல்ற கூட உனக்கு தைரியம் இல்லையே. எங்ககிட்ட பிரதமர் மோடி தான் கம்பீரமா நிக்கிறாரு. நாங்க 400 சீட்டு ஜெயிச்சு நாங்க தான் மோடி தான் பிரதமர் ஆகிறோம்னு கம்பீரமா நிக்கிறாரு. தமிழ்நாட்டுல அண்ணாமலை என்ன கோயம்புத்தூர்ல கம்பீரமா நிக்கிறாரு. நீங்க அப்படி இல்லையே, ஆள் இல்லையே, சொல்ல முடியலையே உன்னால. உன்னால வாரிசை தாண்டி உன்னால வேட்பாளரே நிக்க வைக்க முடியலையே, அப்புறம் எங்க நீ பிரதமரை நிக்க இது பண்ண போற? அந்த நிலைமையில தான் உங்க கட்சி ஓடிக்கிட்டு இருக்கு.
29 இடத்துல தாமரை சின்னம் வந்து நேரடியாக போட்டி போடுது. எத்தனை இடங்கள்ல பாஜக வெற்றி பெறும்னு நம்ம எதிர்பார்க்கலாம்?
கண்டிப்பா கள நிலவரம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 5லேருந்து 7 இடத்துல வந்து நமக்கு ஃபேவரா இருக்கு. கூட்டணி கட்சிகள் நிற்கிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4லேருந்து 5 இடங்கள் வந்து ஃபேவரா இருக்கிற இடத்துல நாங்கள் வந்து டபுள் டிஜிட்ல எதிர்பார்க்குறோம். நீங்கள் அண்ணாமலை இருக்கட்டும், நயினா நாகேந்திரனா இருக்கட்டும், தென் சென்னையில் தமிழிசை மேடமாக இருக்கட்டும், கூட்டணியில் டிடிவி தினகரன், ஓபிஎஸ், அப்புறம் பார்த்தீங்கன்னா அன்புமணி ராமதாஸ் அவங்க மனைவி, அது மாதிரி நாங்கள் ஒரு 10 இடங்களை நாங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கோம். கண்டிப்பாக வந்து மீதி இருக்க இடங்களை கூட கண்டிப்பாக இது வந்து திமுகவுக்கும் பிஜேபிக்கான இதாக தான் இருக்கும். இதில் அதிமுக களத்திலே இல்லை. ஏன்னா அவங்ககிட்ட பிரதமர் வேட்பாளருங்கிற ஒன்றே கிடையாது. திருவண்ணாமலை எதிர்பார்க்குறோம். அது மாதிரி ராதிகா சரத்குமார் அங்கே அவங்களுக்கும் நல்ல ஒரு வரவேற்பு போயிட்டு இருக்கு. அதனால அதனால நாங்கள் ஒரு 10 டிஜிட்டுக்கு மேலே கண்டிப்பாக நாங்கள் வந்து டபுள் டிஜிட்டுக்கு மேலே கண்டிப்பாக நாங்கள் வந்து வெற்றி பெறுவோம். நான்
இந்த திருவண்ணாமலையில் வந்து அஸ்வத்தாமன் அவர்கள் தான் போட்டியிடுறார். பிரச்சாரத்தில் முன்னெடுக்கிறாங்கன்னா அவர் மண்ணின் மைந்தனே கிடையாது அப்படிங்கிற அந்த
இல்லை, அஸ்வத்தாமன் அவர்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இளைஞர், முதல்ல வந்து இளைஞர், படித்தவர், முன்னாடி வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சவர், தெரியாத நம்மளாம் கிடையாது, நல்ல நன்கு அறிந்தவர். அவர் உங்களுக்கு தெரியும் எவ்வளோ டிவியெல்லாம் விவாதத்துங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மிகச்சிறப்பாக வந்து எடுத்துட்டு இருக்கக்கூடிய ஆள். அப்படிப்பட்ட ஒரு கேண்டிடேட் வந்து திருவண்ணாமலைக்கு கொடுத்தது வந்து மிகப்பெரிய ஒரு விஷயம். அவரே வாக்குறுதிகள்லாம் பார்த்தேன், திருவண்ணாமலை கிரிவலத்தெல்லாம் வந்து உலகத்தரத்துக்கு நான் மாற்றி கொடுப்பேங்கிற மாதிரிலாம் ஸ்மார்ட் சிட்டியில் கொண்டாந்துருவேன்லாம் சொல்லியிருக்காரு.
ஸ்மார்ட் சிட்டியில் கொண்டு வருவேன்,
அதெல்லாம் சூப்பரான ஒரு இது. அது மாதிரி ஒரு படித்தவர் வந்து நம்ம வரையில அப்படிங்கிறதுல அங்கே வந்து உங்களுக்கு பாமக கொஞ்சம் ஸ்ட்ராங்.
இன்னும் விமான நிலையம் வேற கொண்டு வருவேன்றதெல்லாம் சொல்லி
கண்டிப்பா நல்ல ஒரு நல்ல திட்டம் தானே. ஏன்னா வந்து 75 விமான நிலையம் இருந்தது 150 விமான நிலையமா மோடி மாற்றி கொடுத்துருக்காரு. திருவண்ணாமலை கேட்டால் கண்டிப்பா பண்ணி கொடுக்க போறாரு. அதுவும் நாங்கள் பிஜேபியில இருந்து ஜெயிக்கல, நேரடியாக மோடிக்கிட்ட அஸ்வத்தமெல்லாம் பேசுவாங்க. ஓகேங்களா? இப்போ நீங்க இங்கிருந்து ஜெயிக்க போற இதே இப்போ வேற வேட்பாளர் அங்கே ஜெயிக்கிறாங்க, திமுக வேட்பாளர் ஜெயிச்சா பிரதமர் பார்க்க கூட முடியாது. ஆனா அஸ்வத்தமன் மாதிரி ஆட்கள் ஜெயிச்சாங்கன்னா கண்டிப்பா பிரதமரை பார்த்து நேரடியாக கோரிக்கை வைக்க முடியும், விமானத்துறை அமைச்சரை பார்த்து கோரிக்கை வைக்க முடியும், கண்டிப்பா அங்கே விமான நிலையம் வர முடியும், ஸ்மார்ட் சிட்டியில வந்து கிரிவலத்தை வந்து ஸ்மார்ட் சிட்டியில கொண்டு வர முடியும். கண்டிப்பா அதுக்கான ஸ்டஃப் அவர்கிட்ட இருக்கு. அவர் வந்து ஒன்றும் தெரியாதவர் இல்லை, படித்தவர், நல்லா அறிமுகமானவர். அதோடய அங்கே வந்து பாமகனால அங்கே வந்து நல்ல பாமக பெல்ட் வேற. கண்டிப்பா அன்புமணி ராமதாஸ் ஐயா அவர்களோட இதெல்லாம் நல்லா ஒரு இது இருக்கு. அதனால கண்டிப்பா அவர் வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக தான் இருக்கு.
காங்கிரஸ் கட்சியோட வந்து எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோ வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. பல்வேறு சலுகைகள் வந்து அவங்க அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் குறிப்பாக அதில் பார்த்தீங்கன்னாக்கா வந்து நாங்கள் டீசல் விலையை குறைப்போம், கேஸ் விலையை வந்து நாங்கள் குறைப்போம், எந்த ஒரு வாக்குறுதியும் அதில் வந்து இடம் பெறலை. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது அதுக்கு தான் திமுக ஒரு தேர்தல் அறிக்கையில சொல்லிட்டாங்க, நாங்கள் டீசல் வந்து 65 ரூபா கொண்டாந்துருவோம், பெட்ரோல் 55 ரூபாய்க்கு கொண்டாந்துருவோம், கேஸை 500 ரூபாய்க்கு கொண்டாந்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருக்காங்க. அவங்க மீதி சொச்ச அறிக்கையெல்லாம் வந்து காங்கிரஸ் விட்டுருக்காங்க. நாங்கள் வந்து ஆட்சிக்கு வந்துட்டோம் அப்படின்னா 1 லட்ச ரூபா மகளிர் கொடுப்போம் அப்படின்னு.
நீட் தேர்வில் வந்து அதுக்கும் அந்த மேனிஃபெஸ்டோவில் வந்து சொல்லியிருக்காங்க.
அதாவது நீட்டை கொண்டாந்ததே காங்கிரஸ் தான். ஓகேங்களா? அது எவ்வளவு தூரம் கூமுட்டையாக்கும்னு நினைக்கிறாங்க. இதுல எனக்கு தெரிஞ்சு மக்கள் வந்து 1980ல இருக்காங்கன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. இது 2024 காங்கிரஸுக்கு தெரியுமா என்னன்னு தெரியல. அழிய போற காங்கிரஸ் இதையா தெரிஞ்சுட்டு போட்டு 24 இன்னைக்கு ஒரு போனை ஒன்று தட்டணும்னா டீட்டெயில்ஸ் நமக்கு வந்து நிற்கிது. நீட்டை கொண்டாந்தது யாரு? ஜல்லிக்கட்டை தடை பண்ணது யாரு? கச்சத்தீவை அடகு வச்சது யாரு? எல்லாமே மக்களுக்கு தெரியும். இது எல்லாம் பண்ணது காங்கிரஸ். இன்னைக்கு வந்து நான் நீட்டை ரத்து பண்ணிடுவேன், கச்சத்தீவை மீட்டு எடுத்துருவேன், இதெல்லாம் சொன்னா யார் ஏத்துக்குவா? அதனால எல்லாம் மக்களுக்கு தெரியும். 1 லட்ச ரூபா மாசம் கொடுக்க போறேன், 1 லட்ச ரூபா மாசம், வருஷத்துக்கு 1 லட்ச ரூபா கொடுக்க போறேன். 1 லட்ச ரூபா கொடுத்துட்டு மக்கள்லாம் வீட்டில் படுத்து தூங்கட்டுமா? யாரும் வேலைக்கு போக வேணாமா? எந்த மாதிரியான தேர்தலில் இருக்கீங்க? ஆக்கப்பூர்வமா என் நாடை மோடி சொல்றாரு, 5வது பொருளாதாரமா இருக்கு இன்னைக்கு இந்தியா, 3வது பொருளாதாரமா நான் மாத்துவேன். இது ஒரு நாட்டோட வளர்ச்சியா? மக்களுக்கெல்லாம் வருஷத்துக்கு வந்து 1 லட்ச ரூபா கொடுப்பேங்கிற தேர்தல் இருக்கியா? கேவலமா இல்லை இதெல்லாம்? வெக்கப்படணுங்க. இந்த மாதிரிலாம் நீங்க ஒரு தேர்தல் அறிக்கை கொடுக்குறதுக்கு வெக்கப்படணும். ஒரு நாடு இன்னைக்கு உலக நாடுகள்ல நம்ம முந்தி அடிச்சு போய்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு உலகத்தின் மிக வலிமையான தலைவன் பிரதமர் மோடி.
மிக பிரபலமான மனிதர். அமெரிக்கா, ரஷ்யா, சைனா எல்லாரையும் தூக்கி எறிஞ்சிட்டு இன்னைக்கு டாப் 1ல நிற்கிறார் மோடி. இது இந்தியான்னு சொல்றது நமக்கு பெருமையா இல்லை? எனக்கு பெருமையா இருங்க. நான் இந்தியன்னு சொல்றதுல எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. வெளியில போய் இன்னைக்கு நான் இந்தியான்னு சொன்னா நம்மளை நிமிர்ந்து பாக்குறான். இந்தியான்னு சொன்னா அந்த அளவுக்கு ஆக்கி வச்சிருக்காரு மோடி நம்மளை. ஆனா நீங்க வந்து 1 லட்ச ரூபா நான் கொடுத்துருவேன், வருஷத்துக்கு 1 லட்சம் கொடுத்துருவேங்கிற, இன்னமும் மக்களை ஏமாத்துறதுக்கு வந்து மகளிர் உரிமை தொகை 1000 ரூபா கொடுத்துருவேன், நீ கொடுத்த 1000 ரூபாயில ஃபேர் அண்ட் லவ்லி போட்டுக்கிட்டு பியூட்டி பார்லர் போயிட்டு வந்து மேக்கப் பண்ணிட்டு வந்து நிக்கிறேன்னு சொல்லி கிண்டல் வேற பண்றதுல எவ்வளவு கேவலமான அரசியல் பண்ற நீ. உங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் அப்படிதான். நீங்க கதிரானந்துக்கெல்லாம் என்ன தெரியும்னு நினைக்கிறீங்க? என்ன பேசுறதுன்னே தெரியல. எல்லாம் என்ன மேக்கப் போட்டு கலகலன்னு நிக்கிறீங்களா, கொடுத்த 1000 ரூபாயா அப்படிங்கிறாரு. எந்த விதமான நீங்க அரசியல்? அங்கே அண்ணாமலை என்ன பேசிட்டு இருக்காரு? நான் ஸ்மார்ட் சிட்டி, நான் கோயம்புத்தூருக்கு நான் வந்து வேட்பாளராக நான் வந்து ஜெயிச்சேன் அப்படின்னா இன்னைக்கு வந்து கோயம்புத்தூர்ல என்னென்ன வளர்ச்சி திட்டங்கள் கொண்டுட்டு வருவேன்னு சொல்றாரு. நீ என்ன சொல்ற? ஃபேர் அண்ட் லவ்லி போடுவீங்களா, பியூட்டி பார்லர் போவீங்களான்னு கேட்குற. எவ்வளவு கேவலமான அரசியல் பாருங்க. அப்ப மக்கள் யோசிக்கணும், யார் அரசியலுக்கு வந்தா ஆக்கப்பூர்வமா பண்ணுவான், யார் அரசியலுக்கு வந்தா கோமாளித்தனம் பண்ணுவான்னு. இன்னும் நீங்க திமுக மக்கள் வந்து நல்லா வாக்காளர்கள் வேட்பாளர்கள் விட வாக்காளர்கள் தான் ரொம்ப மெயினா முடிவெடுக்கணும். யார் வரணும் யார் வரணும் வாக்காளர் கையில தான் இருக்கு. நீங்க ஓட்டை வந்து திரும்ப அந்த 1000 ரூபாய்க்கு 500 ரூபாய்க்கு அடகு வச்சுட்டு அதுக்கப்புறம் 5 வருஷம் கஷ்டப்பட்டு தண்ணி வரல, குழி நோண்டுறாங்க அப்படி இப்படின்னு சொல்லி எந்த புண்ணியமும் கிடையாது. அதனால வாக்காளர்கள் இப்ப சிந்திக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அண்ணாமலை மாதிரியான ஒரு மிகச்சிறந்த ஆளுமைகள் வரவும் கண்டிப்பா அதுக்கான வெற்றி நமக்காக தான் இருக்கும்.
அண்ணாமலை அவர்கள் வந்து ஒரு தன்னுடைய தேர்தல் பிரச்சார சுற்றுப்பயணத்துக்காக ஒரு பட்டியல் வந்து வெளியிட்டிருந்தாங்க. 4ஆம் தேதியிலிருந்து அவர் வந்து எந்த ஒரு மாவட்டத்துக்கும் பிரச்சாரம் செய்ய போகவே இல்லை. என்ன காரணம்? கோயம்புத்தூரை மையமா வச்சு அவர் வந்து தன்னுடைய பிரச்சாரத்தை மேற்கொண்டுட்டு இருக்காரு.
அதாவது நீங்க பாத்துக்கிட்டீங்க அப்படின்னா அண்ணாமலை வந்து
அந்த அளவுக்கு தேர்தல் களம் வந்து அங்க டஃப் ஆயிருச்சுன்னு நினைச்சிட்டு வரோம் அண்ணாமலை.
அப்படி இல்லை, நீங்க அண்ணாமலை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வேட்பாளர், கோயம்புத்தூர்ல ஒரு வேட்பாளராக இருந்தாலும் பாஜகவோட தமிழ்நாடு மாநில தலைவராக இருக்கார், சரிங்களா? அவர் ரெண்டையுமே பேலன்ஸ் பண்ணி ஆகணும். அவர் ஒரு வேட்பாளராகவும் இன்னைக்கு நின்றுருக்காரு. அதனால கோயம்புத்தூர்லையும் பிரச்சாரம் பண்ணணும், மீதம் இருக்க 38 தொகுதி பாண்டிச்சேரி சேர்த்து 39 தொகுதியிலையும் பிரச்சாரம் பண்ணி ஆகணும். அப்படிங்கல நீங்க மற்ற இடத்துல கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு 15-20 தொகுதியை கவர் பண்ணிட்டாப்ல பார்த்துட்டாப்ல. அது போக பிரதமர் இப்போ 4 நாள் சுற்றுப்பயணமா தமிழ்நாடு வராப்ல. இப்போ பிரதமர் வரையிலையும் அவர் வந்தாகணும், ஒரு மாநில தலைவராக வந்தாகணும். மற்ற கேண்டிடேட்டுக்கும் வின்னிங்காக அவர் போராடி ஆகணும், அவரோட வெற்றியையும் அவர் நிர்ணயிக்கணும். அப்படிங்கிற ஷெடியூல் கொஞ்சம் முன்ன பின்ன மாறதான் செய்யும். அதனால கரெக்டான ஷெடியூல் படி அவர் வந்து பிரச்சாரம் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா நீ பிரைம் மினிஸ்டர் வராருங்கிறது நமக்கு இன்னைக்கு நாளைக்கு வராருன்னா அப்படின்னா 2 நாளைக்கு மேலே கன்ஃபர்மேஷனும் கிடைக்கும். இப்போ அவர் வரையில அதுக்கான ஷெடியூல் நம்ம மாத்துற மாதிரி இருக்கும். அதனால அவரோட வெற்றிங்கிறது இருக்கணும் நிர்ணயிக்கப்பட்ட வெற்றிங்க. கோயம்புத்தூர் மக்கள் அண்ணாமலை மாதிரியான ஒரு கேண்டிடேட் வந்ததுக்கு கொண்டாடணும். இத்தனை வருஷத்துல இப்படி ஒருத்தன் கிடைப்பானான்னு நீங்க வந்து எல்லாரும் போய் இது பண்ணிட்டு இருக்கோம். நீங்க கம்யூனிஸ்ட் இத்தனை வருஷம் ஆட்சியில இருந்தாங்க, கட்சியை அடகு வச்சுட்டாங்க திமுக கிட்ட கம்யூனிஸ்ட். இன்னைக்கு அண்ணாமலை என்ன நிற்கவும் கம்யூனிஸ்ட் நிற்க வேணாம், அங்கே நின்றா கம்யூனிஸ்ட் டெபாசிட் தாங்கன்னு சொல்லி கம்யூனிஸ்ட்டை விரட்டி விட்டுட்டு இப்போ திமுக உதயசூரியன்ல வந்து போட்டிடுறான் டஃபா இருக்கணுங்கிறதுக்காக. ஏன்னா அண்ணாமலை இங்கே நிற்கிறாரு அப்படிங்கிறதுக்காக. அதனால பாத்தீங்க அப்படின்னா கள நிலவரம் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ டஃப் பண்ண முடியுமோன்னு அவர் டஃப் பண்றாங்க. பணத்தை அள்ளி வீசுவாங்க. மற்ற தொகுதியில் 30 கோடி செலவு பண்ணா அங்கே 300 கோடி செலவு பண்ண ரெடியா இருப்பாங்க கோயம்புத்தூர்ல.
அப்படி கலவரம் அங்கே வந்து கல நிலவரம் டைட்டா இருக்கு. அதையும் ஒரு பேலன்ஸ் பண்ணி 39 தொகுதியிலையும் பிரச்சாரம் பண்ணி அவரும் வெற்றி பெறாரு அப்படிங்கிறதுல அது வந்து ஒரு தலைவர்னால தான் முடியும். அவ்வளோ ஒரு ஆளுமை.
இல்லை, நேற்று ஒரு ப்ரெஸ் மீட்ல அண்ணாமலை அவர்கள் வந்து சொல்றாரு, நேரடியாக சிறையிலிருந்து செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து டிஆர்பி ராஜா போன்ற அந்த பொறுப்பு அமைச்சர்கள் வந்து நியமிச்சிருக்காங்க, அவங்களுக்கு வந்து ஹிண்ட் கொடுத்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி
ஆமா, நிச்சயமா ஹிண்ட் கொடுத்துட்டு தான் இருப்பாரு. நீங்க அவர்லாம் ஹிண்ட் கொடுக்கறனால தான் ஒரு கோமாளித்தனமா ஒரு முதலமைச்சர் ஒன்று கொடுத்தாரு ஒரு தேர்தல் அறிக்கை. நாங்க வந்து கோயம்புத்தூர்ல வந்து இன்டர்நேஷனல் ஸ்டேடியம் கட்ட போறோம் அப்படின்னு. ஏடா கோமுட்ட இத்தனை வருஷமா கோயம்புத்தூர்ல ஒரு மெட்ரோ ட்ரெயின் கட்டுறதுக்கு முடியல. 8000 கோடி மெட்ரோ ட்ரெயின், ஒவ்வொரு பட்ஜெட்லையும் மெட்ரோ ட்ரெயின் கோயம்புத்தூர்ல கட்டித்தரோம்னு சொல்றீங்க. மெட்ரோ ட்ரெயின் கட்டி முடிக்கல, எது முக்கியமோ அதை கட்டதில்ல, இன்டர்நேஷனல் ஸ்டேடியம் கட்டி கொடுக்க போறாராம் அவரு.
வரவேற்கத்தக்க விஷயம் தானே அது.
நீங்க வரவேற்கத்தக்க நான் செயல்முறையில நடக்கிற விஷயத்த நீங்க சொல்லணும். மெட்ரோ ட்ரெயினுங்கிறது மெயின் தேவையா இப்போதைக்கு கோயம்புத்தூர்ல? ஸ்டேடியம் மெட்ரோ ட்ரெயின் கட்டித்தரோம்னு எவ்வளோ நாள் ஆச்சு? சென்னையில் மெட்ரோ ட்ரெயின் வந்து எத்தனை வருஷம் ஆச்சு தெரியுமா? 8 வருஷம் ஆச்சு. 2016-15 மெட்ரோ ட்ரெயின் ஓப்பன் பண்ணியாச்சு. இன்னும் கோயம்புத்தூர்ல மெட்ரோ ட்ரெயினுக்கு வந்து ஒரு பில்லர் கூட கட்டலை. இப்போ மெட்ரோ ட்ரெயின் கட்ட ஆரம்பிச்சா தான் இன்னும் 6 வருஷம் ஆகும், 5 வருஷம் மாறுது. அப்போ எவ்வளோ பின்தங்கி இருக்கு கோயம்புத்தூர், அங்கே எவ்வளோ பின்னாடி போயிட்டு இருக்கு கோயம்புத்தூர்ல. அங்கே ஒரு மெட்ரோபாலிட்டன் சிட்டி அது. அங்கே இருக்கவனுங்க வேலைக்காக சென்னையில் வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அங்கே உள்ள மக்களாவது அங்கே வேலை பார்க்குற அளவுக்காக வசதியாக கிரியேட் பண்ணி கொடுத்துருக்கீங்களா? அதுவும் கிடையாது. அப்போ கோயம்புத்தூர் நீங்கள் என்ன டெவலப் பண்ணி கொடுத்துருக்கீங்க? அப்படிப்பட்ட ஒரு இடத்துல உள்ள இடத்துல வந்து அங்கே வந்து கோயம்புத்தூர்ல வந்து அண்ணாமலை நிற்கிறாருன்னா 39 தொகுதி கிடைக்காத பெரிய வாய்ப்புங்க. என் தொகுதியில் அண்ணாமலை நிற்பாரானா நான் வேண்டிக்கிட்டு இருக்கேன், அவர் தொகுதியில் கிடைப்பாருன்னா அவர் வேண்டிக்கிட்டு இருக்காரு. கோயம்புத்தூருக்கு தான் லக் அடிச்சிருக்கு. கோயம்புத்தூர் மக்கள் கொண்டாடணும். அங்கே இருக்க யங்ஸ்டர்ஸ் எல்லாம் திருவிழா மாதிரி கொண்டாடணும். எலெக்ஷனுங்கிறது வந்து ஒரு ஃபெஸ்டிவலுங்க. அது ஹாலிடே மாதிரி நீங்க லீவ் எடுத்துட்டு ஊட்டி கொடைக்கானல் போயிடக்கூடாது. ஃபெஸ்டிவலை கொண்டாடணும், ஓட்டு போட்டு கொண்டாடணும். அதுவும் அண்ணாமலை மாதிரியான ஆள் கிடைச்சிட்டாருன்னா உங்களுக்கு வந்து அது வந்து தீபாவளி பொங்கல் மாதிரி 20 நாள் கொண்டாடி அன்னைக்கு 19ஆம் தேதி வந்து திருவிழாவை வந்து அன்னைக்கு ஓட்டு போட்டு இது பண்ணணும். அப்படிப்பட்ட இடத்துல வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அதை விட்டு கோட்டை விட்டுட்டோம் அப்படின்னா அப்புறம் தமிழ்நாடு திரும்ப வள தகட தப்ப தான் ஆடும்.
கடந்த வாரம் இயக்குனர் அமீர் அவர்கள் வந்து டெல்லி என்சிபி அலுவலகத்தில் விசாரணைக்காக ஆஜராகியிருந்தார். இந்த ஜாஃபர் சாதிக் இந்த ட்ரக்ஸ் கேஸில் வந்து இன்னைக்கு அமலாக்கத்துறை வந்து சென்னையில் அமீர் அலுவலகம் உள்ளிட்ட ஜாஃபர் சாதிக் அலுவலகம் 35 இடங்கள்ல வந்து சோதனையானது மேற்கொண்டிருக்காரு.
அமீர் வந்து உத்தம புத்திரன் மாதிரி உங்களுக்கே தெரியும். கடந்த காலங்களில் வந்து எவ்வளோ உத்தம புத்திரன் மாதிரி அவர் பேசியிருக்காரு அப்படிங்கிறது தெரியும். நாங்கள் இப்படி பண்ணிடுவோம் அப்படி பண்ணிடுவோம். படம் டைட்டில்லாம் பார்த்தீங்கன்னா இறைவன் என்னது இறைவன் இறைவன் மிகப்பெரியவன் அப்படியே அவர் தான் வந்து கடவுளால் படைக்கப்பட்ட கடவுள் தூதர் மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருந்தார்.
இறைவன் மிகப்பெரியவர்,
பார்த்தீங்க அப்படின்னா கடைசியாக பார்த்தீங்கன்னா இந்த ஃபண்டெல்லாம் எங்கேருந்து வருது பார்த்தீங்கன்னா எல்லாமே போதைப் பொருள், கொக்கைன், மெத்துங்கிறாங்க. இந்த மாதிரி வந்து போதைப் பொருள்கள்லாம் கடத்தி வெளிநாட்டு கடத்தி இதுலேருந்து வர காசை எடுத்து இங்கே படத்தை எடுக்கிறது, ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ணுறது.
பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ்க்கும் கொடுத்துருக்கேன் அப்படிங்கிற
பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் கொடுத்துருக்கோம். திமுக ஏன் மற்ற பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ்லாம் பாவம் இது பண்ணி விடுறீங்க? திமுக பச்சையா அவர் வந்து திமுகவோட அயலக அணி நல்லா பொடிச்சு விட்டுருக்காங்க. அவங்க அயலக அணி அவர் வந்து இவர் சாதிக்க அமீரோட சேர்ந்துக்கிட்டு இந்த மாதிரி வந்து பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கு ஃபண்டு கொடுக்குறது.
தம்பி விசிகால வேற இருக்காரு.
திமுகவுக்கு ஃபண்டு கொடுத்தாலும் யாருங்க? ஒன்றும் அயலக அணி அந்த சாதிக்குங்க. இன்னொன்று வந்து அந்த இவர் லாட்ரி மாஃபியா மார்ட்டின் அவர் கொடுத்துருக்காரு.
லாட்டி மாட்டின்
அவர் கொடுத்தது நல்லா பச்சையா தெரிஞ்சு வச்சு 591 கோடியோ 600 கோடியோ கொடுத்துருக்காரு அவரு. இவங்க தான் திமுக ஃபண்டு கொடுக்குறாங்க. வேற யார் திமுக ஃபண்டு கொடுப்பா? இவங்க தான் ஃபண்டு கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு அமீர் வந்து இப்போ பட்ட வெளிச்சமா தெரிஞ்சு வச்சு எல்லாருக்கும். காரி துப்புறாங்க. சோசியல் மீடியா போக முடியல. நீ என்னென்ன பேச்சு பேசுன, நீ என்னென்ன இது பண்ண, இன்னைக்கு வந்து நீ ட்ரக்ஸ் அப்படியே நான் தான் தூய்மையானவன், நான் தான் இறைவனோட தூதர் அப்படிங்கிற மாதிரி பேசுனேன். இன்னைக்கு எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கொக்கைன் வித்து, எல்லாம் ட்ரக்ஸ் வித்து.
எங்க மார்க்கத்திலேயே இது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு.
மார்க்கத்துல கிடையாது. நீ மார்க்கத்துல உள்ள கிடையாது. நீ வந்து மற்ற முஸ்லீம்களை கொச்சப்படுத்துறதுக்கு தான் நீ முஸ்லீம்ல இருக்க. எல்லா முஸ்லீமும் இப்படி இருக்குன்னு சொல்லலை. நீ எப்படி உத்தம மாதிரி நீ பேசுன மார்க்க, நீ வந்து ஒரு தப்பு பண்ணிட்டு அந்த மார்க்கத்துக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கணும்னு மட்டும் நினைக்காதீங்க. ஏன் ஒரு தப்பு பண்ணிட்டு நான் வந்து இஸ்லாம் ஆளு அதனால வந்து நீங்க இது பண்றான்னு மட்டும் ஒளிஞ்சுக்காதீங்க. யார் மாரிமுத்து தப்பு பண்ணாலும் தப்பு தான், அமீர் தப்பு பண்ணாலும் தப்பு தான். சரிங்களா? யார் தப்பு பண்ணாலும் தப்பு தான். நீ ட்ரக்ஸ் கடத்திட்டு வந்து அந்த மார்க்கத்துக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிட்டா அதை எப்படி ஏத்துக்க முடியுமா? அந்த மார்க்கத்துல எவ்வளவு தூய்மையானவர்கள் இருக்காங்க. நீ வந்து தப்பு பண்ணிட்டு ட்ரக்ஸ் கடத்திட்டு அவங்க கூட வச்சுட்டு நீ ஹோட்டலு ரெஸ்டாரண்ட்னு வச்சுட்டு ஏசிலையும் இதுலையும் சுத்திக்கிட்டு திரிஞ்சு விட்டு டைரக்ட் பண்றேன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுட்டு அந்த மார்க்கத்துக்கு மேல பழி போறது எவ்வளவு பெருசு, அந்த மார்க்கத்துக்கே அசிங்கம். இதுல இருக்கவங்க கண்டிப்பா பார்க்கணும். முஸ்லீம் பெண்கள்லாம் நல்லா பார்த்துக்கணும். அடிமையா அவங்கள வச்சு நடத்திக்கிட்டு இருந்த சில காலத்துல போய் இன்னைக்கு முத்தலாக்கெல்லாம் எடுத்து விட்டவர் மோடி. அதெல்லாம் நீங்க தெளிவா பார்த்துக்கணும். நான் என்ன தெளிவா சொன்னா, திமுகவுக்கும் திமுக சார்ந்த இயக்கங்களுக்கும் ஓட்டு போடணும்னு நீங்க மகளிர் நினைச்சீங்க அப்படின்னா, உங்க புள்ள ஒரு இடத்துல கஞ்சா குடிச்சிட்டோ இல்லை போதைப் பொருள் இது பண்ணிட்டோ இல்லை ஒயின் ஷாப்ல தண்ணி அடிச்சிட்டோ ரோட்ல கடக்கணும்னு நீங்க விரும்புனீங்க அப்படின்னா திமுக ஓட்டு போடுங்க. நான் தெளிவா சொல்றேன். இன்னைக்கு ஒயின் ஷாப்பை திறந்து இன்னைக்கு ட்ரக்ஸ் இது பண்ணி கள்ளச்சாராயம் காய்ச்சி அங்கே அங்கே குடிச்சிட்டு ரோட்ல படுத்து கிடக்கலாம். நம்ம பார்த்துக்கிட்டு தானே இருக்கோம். மகளிர்கிட்ட நான் தெளிவா சொல்றேன், உங்க புள்ளையோ இல்லை உங்க தம்பியோ இல்லை உங்க கணவன்மார்களோ இல்லை உங்க அப்பாவோ யாராவது ஒருத்தர் டாஸ்மாக்ல தண்ணி அடிச்சுட்டு ரோட்ல கிடக்கணும் இல்லை கஞ்சா அடிச்சுட்டு ரோட்ல சுத்தணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா திமுக ஓட்டு போடு. இல்ல இந்த நாடு வளர்ச்சி அடையணும், நாடு மேன்மேலும் போகணும், இந்தியான்னு சொன்னா உலகமே வந்து திரும்பி பார்க்கணும் அப்படின்னு நினைச்சா நீ மோடிக்கு ஓட்டு போடு. இது உங்க கையில தான் இருக்கு.